ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லன்ச் பாக்ஸ்ன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து fried rice, egg fried rice தான் பண்ண போகிறேன். இன்றைக்கி புதன்கிழமைனால எக் ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடாய் வச்சுருக்கேன் அடுப்பில். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு முட்டையை வந்து நல்லா உப்பு போட்டு நல்லா அடித்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் பாஸ் பண்ணிவிடு. ஃபஸ்ட்டு முட்டையை இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டோம். நல்லா கொஞ்சம் பெரிய பீஸாகவே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வெஜிடபிள் எல்லாமே கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, வெங்காயம் இது வந்து லைட்டாக வதங்கினா போதும், ரொம்பலாம் வதங்க வேண்டாம். வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கும் போது தான் நல்லாயிருக்கும். அந்த ஃப்ரைட் ரைஸுக்கு எல்லாமே வந்து ஆஃப் பாயில் ஆனால் தான் நல்லாயிருக்கும். இப்போ கோஸ் சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸ், குடமிளகா தான் இல்லை இன்னைக்கு. குடமிளகா போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு வதங்கிருச்சு பாருங்கள். வெஜிடபிள்லாம் இந்த அளவுக்கு வதங்கிரட்டும். அதில் ஒரு மாதிரி தண்ணி இருக்கும், லைட்டாக தண்ணி விடும். அந்த தண்ணி சிந்துற அளவுக்கு இந்த அளவுக்கு ட்ரை ஆகிற அளவுக்கு வதக்கிட்டா போதும், அவ்வளோதான். அதுக்கு மேலே ரொம்ப வேக விடக்கூடாது காய்கறியை, அரை வேக்காடு தான் இருக்கணும். இதுக்கப்புறம் இந்த ஃப்ரைட் ரைஸ் பவுடர் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் அவங்களுக்கு வந்து பசங்களுக்கு இந்த ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால நான் கொஞ்சமாக ஃப்ரைட் ரைஸ் பவுடர் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ முட்டை சேர்த்துக்கலாம். இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கெலாம் கொடுக்குற அந்த இதுக்கு பேர் சாஸ், இந்த சாஸ் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா அந்த ஹோட்டல் ஸ்டைலில் வரும், ஹோட்டலில் வாங்குற அதே டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் இது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். புதினா கொஞ்சமாக புதினா சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இப்போவே நல்லா கமகமன்னு ஒரு வாசம் வரும். அந்த நம்ம ஹோட்டல்லலாம் ஃபாஸ்ட் ஃபுட் கடையெல்லாம் கிராஸ் பண்ணும்போது ஒரு வாசம் வரும்ல, அந்த வாசம் வந்துடும். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் சேர்க்கும் போது, இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்தோம்னா என்னைக்காவது ஒரு நாள் தான் ஃப்ரைட் ரைஸ் பண்ணி கொடுக்குறோம் வீட்டில். அதில் இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து கொடுக்கும்போது பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் எல்லாம் சேர்த்துருக்கேன். இனி ரைஸ் போட்டு கிளறிக்கலாம்.
நான் வந்து இன்றைக்கி பிரியாணி அரிசி போடலை, வீட்டில் உள்ள சாப்பாட்டு அரிசி தான் நான் சேர்த்து போடுறேன். அதனால சா அரிசி சாப்பாடை வந்து நல்லா ஆற வச்சுட்டேன். சாதம் வடிச்சிட்டு நல்லா இங்கே பாருங்கள், அப்போ தான் கொஞ்சம் உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும் ஃப்ரைட் ரைஸ்க்கு. அதுக்காக நல்லா ஆற வச்சுட்டேன். இப்போ சாதத்தை போட்டு கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இதே மாதிரி வந்து செஞ்சு கொடுங்க, உங்கள் பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியில் வந்து ஃப்ரைட் ரைஸ் வாங்காமல் வீட்லேயே வந்து ஃப்ரைட் ரைஸ் கேட்பாங்க. இதில் இன்னும் சிக்கன்லாம் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். காலையில் நமக்கு வந்து டைம் இல்லை சிக்கன்லாம் வாங்கி செய்கிறதுக்கு, அதனால எக் ஃப்ரைட் ரைஸ் பண்ணியாச்சு. இதில் இந்த கொ புதினா தான் வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக புதினா ஒரு நாலு இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதே மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பாய்.